உலக பரப்பளவில் இந்தியா எத்தனையாவது இடம் வகிக்கிறது? 7. ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நாடு இந்தியா. பூமியில் இந்தியாவின் பரப்பு சதவீதம் 2.4%. இந்தியாவின் மேற்கில் உள்ள நாடு பாகிஸ்தான். இந்தியாவின் வடமேற்கில் உள்ள நாடு ஆப்கானிஸ்தான். இந்தியாவுடன் அதிகபட்ச நில எல்லையை கொண்டுள்ள நாடு எது? வங்காளதேசம். இந்தியாவுடன் குறைந்தபட்ச நில எல்லையை கொண்டுள்ள நாடு எது? ஆப்கானிஸ்தான். இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் நீர்ச்சந்தி பாக் நீர் சந்தி. இந்தியாவின் தீர்க்கரேகை எதுவரை பரவியுள்ளது? குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை. இந்தியா எந்த அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது? வடகிழக்கு. 1 டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க ஆகும் கால அளவு 4 நிமிடம். இந்தியாவின் மீது எத்தனை தீர்க்க கோடுகள் செல்கிறது? 30. குஜராத்தை விட 2 மணி நேரம் முன்னதாக சூரியன் உதிக்கும் மாநிலம் எது? அருணாச்சல பிரதேசம். இந்தியாவின் திட்ட நேரம் கணக்கிடப்படும் தீர்க்கம் எது? 82 டிகிரி 30 மினிட்ஸ். இந்தியாவின் திட்ட நேரத்தை எந்த நகரம் வழியாக செல்கிறது? மிர்சாப்பூர், அலகாபாத். இந்தியாவின் தென்கோடி முனை எது? இந்திரா முனை. இந்தியாவின் தென்கோடி முனை முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிக்மலையன். இந்தியாவின் வடமுனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்திரா கோல். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள நீளம் 3214 கிலோமீட்டர். குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள நீளம் 2933 கிலோமீட்டர். 23 டிகிரி 30 சென்ட் வட அச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கடகரேகை. கடகரேகையில் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மித வெப்பமண்டலம். கடகரேகையில் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெப்பமண்டலம். இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை 28. இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை 8. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எது? அமராவதி. உலகின் மிக உயரமான சிகரங்கள் அமைந்துள்ள மலை எது? இமயமலை. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எது? பாமீர் முடிச்சு. இமயமலையின் வடிவம் எவ்வாறு அமைந்துள்ளது? வில் வடிவம். இமாலயா என்ற சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? சமஸ்கிருதம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க maanakkar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.